பிரித்து மேய்ஞ்சிருவாங்க போல.
ஏ மீனை பிடிண்ணே, வர மாட்டேதுண்ணே.
இந்த ஹாய் நண்பர்களே வணக்கம். நான் Packia Packia three sixty. என்னடா அது நெருப்பு நெருப்பு வந்து ரொம்ப கபகபன்னு எரியுது அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த நெருப்புக்குள்ளே ஒன்று இருக்குது, ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட்டு இருக்குது உங்களுக்கு. அது என்ன நான் பின்னாடி சொல்கிறேன். இந்த நெருப்பு நாங்கள் எதுக்கு இத்தனை பேர் சேர்ந்து இப்படி பற்ற வச்சுக்கிட்டு இருக்கோம்னா, இங்கே பாருங்கள், வெளியூர்லேருந்து ஃப்ரெண்ட்ஸும் வந்திருக்காங்க. அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு அப்படியே சின்னதாக தனுஷ்கோடி எல்லாம் போய் சுற்றிட்டு ஒரு டூர் போயிட்டு அவங்க ஆசைப்பட்டாங்களே அப்படிங்கிறக்காண்டி ஒரு மூணு கிலோ சைஸில் ஒரு மீன் ஒன்று கொண்டு வந்தோம் ஃப்ரெஷ்ஷாக. அந்த மீனை வந்து இப்போ பாயில் பேப்பரில் சுற்றி உள்ளே போட்டிருக்கோம். அதை தான் இப்போ வேக வச்சுக்கிட்டு இருக்கோம். இது எப்படி வந்து வருது, இதை நாங்கள் எப்படி சாப்பிட்றோம் அப்படின்னு பாருங்கள். சாப்பிடும்போது சரக்கு அடிப்போம், அதுக்கு சென்சார் போட்டுக்கலாம். நெருப்பு கொஞ்சம் அதிகமாகவே போட்டாச்சு, என்ன ஆயிருக்குன்னு தெரியலை, பார்த்துடலாம். இது அப்படியே பிரட்டிடலாம். இப்போ நான் அந்த மசாலா எல்லாம் ரெடி பண்ணேன், அது கொஞ்சம் பிஸியாக இருந்தனால அதெல்லாம் வீடியோ கவர் பண்ண முடியலை. சரி, நம்ம அதை எடுத்து எப்படி அது வெந்திருக்கு, எப்படி சாப்பிட்றோம் அப்படிங்கிறத எடுத்து ஃபுல் வீடியோ போட்டுருவோம். நம்ம வீடியோ புது ஆளுக்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. பிரிச்சுடு பிரிச்சுடு இப்படி இந்த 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 இது பெரிய பெரிய வச்சு
ம்
அப்படியே அங்கிட்டு போயிட்டு அப்படியே பிரட்டி விடு மீனை. மீனே தெரியல பாருங்க, அங்கே பாருங்க. அப்பா இந்த பிரட்டம். ஆ ஆ போதும் போதும் போதும். அப்படி தீ போடு, தீ போடு, மேலே போடு, மேலே தீ போடு, மேலே தீ போடு, போதும், அப்படியே போடு. அந்த சைடு வைக்கிய. ஆ இப்போ அந்த மட்டு அந்த கங்கலை புள்ளத்தையும் உள்ளே தள்ளி விட போதும், தீ போட தேவையில்லை. செம்மையாக வரும்னு நினைக்கிறேன். நல்லா வெந்துருச்சு ஒரு சைடு, இன்னொரு சைடும் பிரட்டியாச்சு. இனிமேல் அதிகமாக தீ போட தேவையில்லை. அந்த இருக்கிற கங்கை மட்டும் மேலே அள்ளி போட்டால் போதும், நமக்கு நல்லா ரெடியாயிரும் மீன்.
மூடிடுவா.
இவன் தான் வனக்குடி மகன்.
எல்லாம் மோசமான ஆளுக்கு. மீன் எப்போ எடுப்பாங்க, பாட்டில் எப்போ திறக்கலாம்னு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. எங்கெங்கே போய் ஒளிஞ்சு ஒளிஞ்சு உட்காந்துருக்காங்க பாருங்க, ஓடி ஒளிகிறாங்க. இந்த மொட்டையெல்லாம் மோசமான ஆளு. டேய் வாடா வெளியில.
எரிக்க தேவையில்ல, அவ்வளோதானா?
அந்த மீனை வச்சு சாப்பிட்றதுக்காண்டி பனை ஓலை வெட்டிக்கிட்டு இருக்கோம்.
என்னடா கையிலே தூக்கிட்டியே?
பனை ஓலை நல்லா உள்ளே போய் இங்கே பாருங்க, இதுக்கு உள்ளே போய் விரித்து பிடிச்சி உள்ளே நின்று அந்த குருத்தோலையை வெட்டிக்கிட்டு இருக்கோம்.
அவ்வளோ அது ஹீட்டே போயிட்டு.
ரொம்ப சிரமமாக தான் இருக்கோ, விட மாட்டான் போலையே. விரிச்சு காட்டு, விரிச்சு காட்டு அப்படியே.
நியூஸ் கட்டுங்களா?
ஓகே, சென்டரில் இருக்குது போல். ம் அவ்வளோ வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். எடுத்தாச்சு. இனி இதை அப்படியே பேக் பண்ணிட்டு சாப்பிட்ற இடத்துக்கு கொண்டு போயிட வேண்டியதுதான். பிரித்து மேய்ஞ்சிருவாங்க போல.
ஏ மீனை பிடின வர மாட்டேதுண்ணே.
இந்த
ம் நல்லா இருக்கா?
இந்த பகுதி நல்லா இருக்கும், அதனால தான் எல்லாருக்கும் பிச்சு பிடிச்சி.
ஏது என்னடா இடையில சைத்தான் கிராஸ் ஆகுது? சைத்தான் முடிங்கடா. இது இது
இன்னும் வீடியோ முடியலையா? ஒளியிறானப்பா அவன் மூஞ்சி எழுத பெருசா.
இப்போ ஆரம்பிச்சிருக்கேன்.
ம்
டேய் மொட்டைன்னு முதல்ல சரக்கு ஊற்றுங்கப்பா.
தொலைவிடு. சாப்பாடு அப்பதான்டா கரெக்டா இருக்கும்.
ஏய்,
ஏய் தோலை உரிங்க, தோலை உரிங்க, முதல்ல
செதில் அதுல உள்ள
தோல் நல்லா இருக்கும் வருது.
தோலை உரிங்க, பிரித்து மேயாதிய தோலை உரிங்க.
உழக்கூடாது.
தோல் உள்ளதெல்லாம் அப்புறம் சுரண்டி சாப்பிட்டுக்கலாம் அப்புறமா. தோல் ரஃபாக தான் இருக்கும், தோல் அப்படியே உரிங்க.
அவ்வளவுதான்.
என்னடா பண்ற?
தோல் நல்லா இல்லைண்ணே.
அங்க விருந்தாளி ஒருத்தர் வந்திருக்காரு.
தோலை யாரா திங்க சொல்றானே?
அங்க வீடியோ அங்க பக்கம்
டேய் தம்பி வாடா, மீனை பிரிச்சுக்கிட்டு இருக்கோம்டா, ஓடியாடா, வாடா வாடா, வாசம் பிடிச்சி வந்துட்டான். ஓடியா ஓடியா ஓடியா.
அவ்வளோதான், நாம தான்.
இங்க பாருங்க
ஆ ஆகா
என்ன வரமாட்டேங்குது.
என்னடா கேட்சுடா.
பிரிச்சுட்டாங்களே, பிரிச்சு
அதான் நான் வேகம்னு நினைக்கிறேன்.
வேகலடா.
ஓரளவு
ஏ மேலடி சாப்பிடுங்க, நடுவில் லைட்டாக இதாக இருக்குங்கடா.
மேலாவில் மேலாவில்
இல்ல இல்ல,
வெந்துதான்டா.
அதுக்கு தான் இருக்கு.
மசாலா உள்ளே இருக்கு.
அப்படி தொட்டு எடுத்துக்கணும்.
ஏ நல்லா வெந்துதான் இருக்கு மீன்.
ஓட இது ஓடா, இதை ஓட, இது ஓடடா.
வந்துச்சு வந்துச்சு, நல்லா தான் இருக்கு.
இதுக்கு மேல எப்படி வேணும்?
இதை உடைக்கவா?
அம்மாடி.
உடச்சிட்டேன்.
ஆ அந்த வாரு
மசாலா இல்லாம சாப்பிட்டு பாத்தீங்களா?
மசாலா சரக்கடிக்கிறதுனா இப்பயே எடுத்தாதான் பாரு.
ஏய் எடுத்து சாப்பிடுங்க.
நல்லா இருக்காடா. இந்த மிச்சம் மீதிக்கு ரெண்டு பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க.
பூரா மீன் பூரா மண்டையா.
இவங்க வேற பாட்டப்பட்டாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம், பாய். இதில் ஒரு முழு மீன் இருந்துச்சு, இப்போ ஒன்றத்தையும் காணும்.
வெறும் முள்ளு மட்டும் இருக்கு.
இதில் மிச்சம் மாட்டு இருக்கும் பார்த்தா மிச்சம் கூட காணும்.
மண்ணு மண்ணு பிளேஸ் பிளேஸ் மண்ணியா மண்ணியா.
டே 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 அள்ளி போட்டாங்கடா, மண் அள்ளி போட்டாங்கடா. எங்கே உட்காந்துருக்கான் பாருங்க, கடற்கரையில் பக்கத்தில் குருசடை தீவு.
ஐயோ அண்ணே, என்னைய காமிச்சானே ப்ளீஸ்ண்ணே.
அப்படியே எங்கிட்டி பாருங்க மண்டபம், குந்தாடு ஹார்பரு.
இவரு மூஞ்சியே திருட மாதிரி.
ஹாய் நம்பர் அவ்வளோதான், சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கிறோமா. நம்ம மிச்சம் வச்சதை சாப்பிட்றதுக்கு ரெண்டு பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. அவங்க வந்து சாப்பிடணும். அவங்க எப்படி சாப்பிட்றாங்கன்னு பார்க்கமா. வந்துட்டாங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இது சாப்பிட விட்டு அடிக்கலாம் மாட்டோம், சாப்பிடுங்க. போட்டு பிரித்து மேயிறாங்க.